புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி பகுதியில் இருசக்கர வாகனத்தில் மர்ம நபர்கள் சில நாட்களாக கையில் அரிவாள் ஏந்தி வர்த்தகர்கள் மற்றும் பொதுமக்களை மிரட்டி வருவதாக பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் குறிப்பிட்டுள்ளனர். இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி உட்பட பலர் ஆலங்குடி போலீசார் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும், நேற்று மாலை ஐந்து மணி அளவில் ஆலங்குடி அரசமரம் பகுதியில் பீச்சரிவாளோடு இரண்டு மர்ம நபர்கள் மத்திய கூட்டுறவு வங்கி ஏடிஎம் அருகில் உள்ள பெட்டிக்கடை, ஜவுளிக்கடை, பூக்கடை, டீக்கடை மற்றும் சாலையோரம் இருந்த பைக்குகளை அரிவாளால் அடித்து நொறுக்கி அராஜகத்தில் ஈடுபட்டதாகவும், அங்கிருந்தவர்கள் உயிர் பயத்தில் அங்கும் இங்கும் ஓடியதாகவும், ஆலங்குடி வர்த்தகர்கள் பதற்றத்திலும் பயத்தோடும் கடைகளை அடைத்து ஓடியதாகவும் கூறப்படுகிறது. ஆலங்குடி பகுதியில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் தாராளமாக புழங்குகின்றன. போலீசாருக்கு தெரிந்தும் இதுவரை போதைப் பொருட்கள் விற்பவர்கள் மீது, கள்ளத்தனமாக மது விற்பனை செய்யும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் தொடர்வதால் ஆலங்குடியில் போதை பேர்வழிகளும் ரவுடிகளும் வளர்ந்து வருகின்றனர். சட்டத்துறை அமைச்சரின் மாவட்டம், சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் தொகுதியில் இவ்வாறு நடைபெறும் அராஜகங்களால் பொதுமக்கள் கடும் அதிருப்தியில் உள்ளதாக கூறப்படுகிறது. இலங்கையின் tamil தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் அந்நாட்டின் எம்பியுமான இரா சம்பந்தன் இன்று அதிகாலை உயிரிழந்துள்ளார். அவருக்கு வயது தொன்னூற்று ஒன்று. உடல்நலக்குறைவு காரணமாக கொழும்பு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் காலமானார். சம்பந்தன் tamil தேசிய கூட்டமைப்பு, தமிழரசு கட்சி போன்றவற்றின் தலைவராக இருந்தவர். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாட்டின் காரணமாக கோவை, நீலகிரி மாவட்டங்களில் கனமழை தொடரும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இருப்பினும் தமிழகத்தின் மற்ற மாவட்டங்களில் வரும் ஆறாம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்பில்லை என்றும், சென்னையில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும், நகரின் சில பகுதிகளில் பகல் நேர வெப்பநிலை முப்பத்து நான்கு டிகிரி வரை பதிவாகும் என்றும், மாலை நேரங்களில் திடீர் மழைக்கு வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் ஒரு வாரமாக வீசிய சூறாவளி காற்று பெரும்பாலான பகுதிகளில் இன்று நின்றுவிட்டது என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்புக்கு ஆட்களை சேர்த்து ரகசிய பயிற்சி அளித்தது தொடர்பாக தமிழகத்தின் ஐந்து மாவட்டங்களில் பத்து இடங்களில் சோதனை நடத்திய என் ஐ ஏ எனப்படும் தேசிய புலனாய்வு நிறுவன அதிகாரிகள் இரண்டு பேரை கைது செய்துள்ளனர்.
நீர்வளத்துறையில் முதன்மை பொறியாளர் உட்பட பல்வேறு பணியிடங்களில் புதிய அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். நீர்வளத்துறையில் முதன்மை தலைமை பொறியாளராக இருந்த அசோகன், அரசின் சிறப்பு செயலராக இருந்த முருகன், தலைமை பொறியாளர்களாக இருந்த சுரேஷ் சுப்பிரமணியன் உள்ளிட்ட பத்தொன்பது பேர் நேற்றுடன் பணி ஓய்வு பெற்றனர். இதையடுத்து நீர்வளத்துறை முதன்மை தலைமை பொறியாளராக மன்மதன், மாநில நீர்வள மேம்பாட்டு முகமை தலைமை பொறியாளராக கோபாலகிருஷ்ணன், திருச்சி மண்டல நீர்வளத்துறை தலைமை பொறியாளராக தயாளகுமார், கோவை மண்டல நீர்வளத்துறை தலைமை பொறியாளராக முருகேசன் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். அரசு விற்கும் மதுவில் கிக் இல்லை என சட்டப்பேரவையில் ஒரு மூத்த அமைச்சரே பேசியிருப்பது கண்டனத்திற்கு உரியது என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தால் அறுபத்தி ஒன்பது உயிர்களை இழந்துள்ளோம். மிக முக்கியமாக ஒரு பொறுப்பில் உள்ள மூத்த அமைச்சர் சட்டசபையில் பேசும்போது டாஸ்மாக் சரக்கில் கிக் இல்லாததால் தான் மக்கள் கள்ளச்சாராயத்தை நோக்கி செல்கின்றனர் என மிக மோசமாக பேசியுள்ளார். முதலமைச்சர் முன்பே அவர் என்ன பேசுகிறோம் என்பதே தெரியாமல் கிக்கு சரக்கு என்றெல்லாம் கிறுக்குத்தனமாக பேசுகிறார். அது மட்டுமல்ல, குடிப்பவர்கள் அவர்களாகவே திருந்தினாலே தவிர திருத்த முடியாது என சொல்லியிருக்கிறார். எல்லா இடங்களிலும் டாஸ்மாக் கடை வைக்க முடியுமா என்றும் துரைமுருகன் கேட்டுள்ளார். கடைகள் வைக்க முடியாது சரி, போலீஸ் ஸ்டேஷன் வைக்க முடியாதா என்று மக்கள் கேட்கின்றனர். கள்ளக்குறிச்சி மட்டுமின்றி பொள்ளாச்சியிலும் கள்ளச்சாராய சம்பவம் நடந்துள்ளது. தமிழகம் முழுவதும் கள்ளச்சாராயம் இருக்கிறது. கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்து வாயை அடைத்து விடுகின்றனர் என்றும், கல்வராயன் மலையில் கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்பதற்கு முழு பொறுப்பு ஏற்க வேண்டியவர் அமைச்சர் முத்துசாமி, அவர் பதவி விலக வேண்டும். டாஸ்மாக்கில் விலை கூடுதலாக இருக்கின்றது என சொல்லி கள்ளச்சாராயம் குடிப்பதாக அமைச்சரே சொல்கிறார். இந்த அரசை டிஸ்மிஸ் செய்ய இந்த கூற்று ஒன்றே போதும் என்றும், டாஸ்மாக் சரக்கை விட கள் இறக்குவது எவ்வளவோ மேல், உடல் நலத்திற்கும் நல்லது என்கின்றனர். ஆனால் அரசின் வருமானம் குறைந்துவிடும் என கள் இறக்க அனுமதியை மறுக்கின்றனர் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் பேசியுள்ளார். அத்துடன் முதலீடுகளை ஈர்த்து வர துபாய் சென்றார் முதலமைச்சர் stalin. எத்தனை தொழிற்சாலைகள் வந்துள்ளன, எவ்வளவு பேருக்கு வேலை கிடைத்துள்ளது என்பதை வெள்ளை அறிக்கையாக வெளியிட வேண்டும். அடுத்து அமெரிக்கா செல்லவிருக்கிறார். அந்த பயணம் மக்கள் நலனுக்கானதா என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளது என்றும், திமுகவில் அடுத்த தலைமுறை குறித்து யாரும் யோசிப்பது இல்லை என்றும் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். மத்திய அரசு கொண்டு வந்த மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களும் இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. கடந்த ஆண்டு எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் புதிய சட்டங்களுக்கான மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டன.
நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு வழக்கு தொடர்பாக குஜராத்தில் பள்ளி உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். குஜராத்தைச் சேர்ந்த தனியார் பள்ளி உரிமையாளரை சிபிஐ அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். இந்திய ராணுவத்தின் புதிய தளபதியாக உபேந்திர திவேதி பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த உபேந்திர திவேதி ராணுவத்தின் பல்வேறு பிரிவுகளில் பணியாற்றிய அனுபவம் வாய்ந்தவர்.